வணக்கம் இன்று ஜெயம் புரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் கண்ணன் அவர்கள் இந்த ஏரியாவில் நாலரை ஏக்கரில் பாலாஜி கார்டன் என்கிற வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்தி அவருடைய தொடக்க விழாவை வைத்திருக்கிறார்கள் வாங்குபவர்களுக்கு கடன் உள்ளிட்ட சலுகைகளை பெற்றுத்தருவதற்கும் எல்லா வீட்டுக்கும் குடிநீர் வசதி சோழார் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தரக்கூடிய அறிவிப்புகளையும் இங்கே இருக்காங்க ஸோ இது வாங்குபவர்களுக்கு ஒரு பெருத்த உதவிகரமாக அமையும் வீடு என்பது ஒவ்வொருடைய கனவு வீட்டை கட்டி பார் கல்யாணம் செய்து பார் என்று சொல்லுவார் ஆகவே அந்த கனவை கனவை நிறைவேற்றக்கூடிய வகையில் நம்முடைய கண்ணனவர்களுடைய நிறுவனம் இந்த மனைப்பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறது அது முறைப்படி அரசனுடைய அங்கீகாரங்களை எல்லாம் பெற்று முறையான நிலத்தில் இந்த மனைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது ஆகவே நம்பி நீங்கள் எல்லாம் வாங்கலாம் இப்பெல்லாம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இனிமேல் பத்திர பதிவு பண்ணுறதுக்கு ஆபீஸ் போக வேண்டியதில்லை அவருடைய ஆஃபீஸ்லேருந்து பதிவு பண்ணிக்கலாம் நம்ம வீட்டிலேருந்து பதிவு பண்ணிக்கலாம் பதிவுகளை வீட்டிலேருந்தே பதிவு செய்து கொள்ளலாம் அதே போல் காப்பி ஆஃப் த டாக்குமெண்ட் நம்ம உடனே எடுத்துக்கலாம் வில்லங்கம் பார்க்கலாம் இன்னும் சொல்ல போனால் நீ அந்த கணினியில் போனால் நம்ம டாக்குமெண்ட் ரைட்டர் இல்லாமல் நாமளே டாக்மட்டை எழுதிக்கலாம் அதில் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு வந்தீங்களா அதுவே ஒரு டாக்மட்டை உருவாக்கிடும் இந்தியாவிலேயே முதன் முதல்ல இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த அறிவித்திருப்பது இந்த தொழிலுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய ஒரு மகத்தான அறிவிப்பு ஆகவே நீங்களெல்லாம் இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும் எல்லோரும் இந்த மனையை வாங்குவதில் தயக்கம் காட்டாமல் அந்த மனையை வாங்கி கட்ட வேண்டும் அதற்கு வந்து நிறைய கடன் உதவிகள் வழங்கப்படுகிறது அதையும் நம்முடைய கண்ணனவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க இப்போ அந்த அடிப்படையில் இந்த துறைக்கு இது வந்து பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய துறை மக்களுடைய அடிப்படை தேவை வீடு என்கிற அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு பக்கத்தில் உதவுது இன்னொரு பக்கத்தில் பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது மூன்றாவதாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஏறத்தாழ முப்பத்தி மூன்று விழுக்காடு இந்த ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பங்களிக்கிறது அதனால் நம்ம ஒன்றிய அரசும் மாநில அரசுமே இந்த துறையை அங்கீகரித்து இதற்கென்று ஒரு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்துவது அதுதான் நம்மளோட கோரிக்கையை நாங்கள் வச்சோம் தனி அமைச்சர் தலைமையில் ஒரு துறையை உருவாக்கி அந்த துறைக்கு வேலையை இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் முற்றுக்கட்டைகள் இவைகளை நீக்கி இந்த எளிமைப்படுத்தணும் ரியல் எஸ்டேட் வேலை எளிமையாக நடக்கிற பொழுது ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் சாமானிய மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என்ற இலக்கை அடைய முடியும் இன்னொரு பக்கத்தில் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு வாய்ப்பாக ஆகவே இதில் வந்து முதல்ல ஒன்றிய அரசு மோடி அரசு இதில் வந்து தனி கவனம் எடுத்து ஒரு அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகிறோம் இன்றைக்கும் நம்முடைய இந்த அமைப்பின் சார்பில் அந்த கோரிக்கையை வலியுறுத்துவது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல இந்த மனைகள் விரைவில் விற்று எல்லாரும் இங்கே வீடு கட்டி அந்த மொத்த வீடு திறப்பு விழாவுக்கும் தன் மனதில் எங்களை கூப்பிடணும் அடுத்தடுத்து நடக்கிற அவருடைய விற்பனை இந்த மனை பிரிவுகளை ஏற்படுத்துகிற பொழுதும் அதிலும் எங்களை அழைக்க வேண்டும் அவர் மென்மேலும் அத்தொழில முன்னேற வேண்டும் இங்கே பேசுகிற நம்முடைய சேர்மன் சொன்னாரு நம்பிக்கைய வாங்கலான் வாழ்க்கையில நம்பிக்கை மிக மிக முக்கியமான நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையில எதுலையுமே வெற்றி பெற முடியாது நான் இப்போ நான் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணனும்ங்க நம்பிக்கை இருந்தால் தான் அவன் படிக்க முடியும் பாஸ் பண்ண முடியும் நான் வந்து வீடை வாங்கி கட்டுவேன் அப்படின்னு ஒருத்தர் நம்பிக்கை வச்சாதான் வீடு வாங்கி ஐயோ ஐம்பதாயிரத்து வச்சிருக்கிறோம் இது மேல நான் எங்க வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா கட்ட முடியுமா அதுவரெல்லாம் உயிரோடு இருக்கணும் சம்பாதிக்க முடியுமா இப்படிலாம் யோசிச்சா நடக்காது மனையை வாங்குவேன் தீட்டை கட்டுவேன் நம்பிக்கை வைத்தேன் வாழ்க்கையில் நம்பிக்கை மிக மிக முக்கியமான ஒன்று அலெக்சாண்டர் சொல்லுவார் நீ வந்து இவ்வளவு நாடுகளை பிரிச்சிருக்கிற உங்கள் சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிறாங்க உங்கள் அம்மா வந்து வாரி வாரி வந்து உதாரித்தனமா அவங்களுடைய செல்வத்தெல்லாம் அழிக்கிறாங்களே நீ எப்படி இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கன்னா எதை பற்றியும் கவலை இல்லை எல்லாவற்றையும் என்னால் அடைய முடியும் என்கிற நம்பிக்கை என்கிற ஒற்றை சொல்தான் எனக்கு ஆயுதம் என்று அம்ப அலெக்சாண்டர் சொல்லுவார் அதே போல நம்பிக்கையோட இந்த மனைகளை வாங்கலாம் நம்பிக்கையோடு அவரும் விற்பார் அடுத்தடுத்து அவருடைய பணிகள் வளர வாழ்த்துகிறேன் நன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நான் வாரியத்தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன் ஆட்சி வந்து இருபத்தி எட்டு நாளில் முதல் முதல் என்னப்பா சேர்மனாக போட்டார் அன்றைக்கு வாரியத்தில் பதிவு பெற்ற அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்திலும் தலைவர் கலைஞரால் நான் வாரியத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன் நான் வாரியத் தலைவர் பதவியில் இருந்து விலகி உத்தரமேரூர் சட்டப்பேரவைத் தொகுதியில் போட்டியிட பொழுது முப்பத்தி மூன்று லட்சம் தொழிலாளர்களை வாரியத்தில் பதிவு செய்து போனோம் ஆனால் பத்து ஆண்டு காலத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போய் பார்த்தா அந்த முப்பத்தி மூணு லட்சம்ன்றது வெறும் பதிமூணு லட்சமாக குறைஞ்சி போச்சு பதிவை யாரும் பிடிச்சிக்கல ஏன்னா திட்டங்கள் இல்லை செயல்பட இன்றைக்கு இந்த அரசு வந்த பிறகு நான் ஆட்சிக்கு வந்த நான் த தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சருடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு பதிமூணு லட்சம் தொழிலாளர்கள் முப்பது லட்சம் தொழிலாளர்களாக அந்த வாரியத்தில் பதிவு நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கேன் விட கட்டுமான தொழிலாளிக்கு வீடு இல்லைன்னா அவராண்டா முப்பது முந்நூறு சதுரடி இடம் இருந்தால் நாலு லட்சம் பணம் கொடுக்குறோம் வீடு கட்ட வாய்ப்பு இருந்தால் கண்ணன் அது மாதிரி நான் ஆளுக்கு கூட கொஞ்சம் சின்ன சின்ன மனையை போட்டு கொடுங்க நாங்க நாம நாலு லட்சம் பணம் கொடுக்குறோம் வீடு கட்டுறதுக்கு இலவசமா கொடுக்குறோம் பாரியத்தில் சதவீதம் மினிமம் முந்நூறு சதவீதம் இருக்கும் இருக்கணும் அதே போல பணியிடத்துல ஒரு தொழிலாளி இறந்து போயிட்டாங்கன்னா எனக்கு எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கலாம் அந்த குடும்பத்துக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை நிறைய திட்டங்கள் கல்விக்கு பணம் கொடுக்குறோம் ஆறாம் வகுப்பு மேல படிக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கு பணம் கொடுக்குறோம் ஒரு அறுபது வயதுல பென்ஷன் எடுக்கிறோம் குணப்படுத்த முடியாத கேன்சர் போன்ற நோயாளிகளுக்கு மாதம் ரூபாய் பணம் கொடுக்குறோம் விளையாட்டை ஊக்கப்படுத்துவதற்கு ரூபா பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்குறோம் அறுபது வயதுக்கு பிறகு பிள்ளை பெற்றோர்களால் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பேணி காப்பதற்கு வாரியத்தின் சார்பில் இப்போ தொடக்கத்தில் இரண்டு முதியோர் இல்லத்தை தொடங்கியிருக்கிறான் வர வாரம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்து வைக்க இருக்கிறார்கள் இப்படி நிறைய திட்டங்களை போட்டிருக்கு இதெல்லாம் அந்த அரசனுடைய செயல்பாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அதுக்கு நான் குறிப்பிட்டது மாதிரி தமிழ்நாட்டுல படிச்சவருடைய உயர்கல்வி இருக்கு சராசரி ஆனா இந்தியாவுடைய சராசரி இப்ப இருபத்தி பதினாறு தான் படித்த பிள்ளைகள் இந்த கட்டுமான வேலைக்கு வர்றதுக்கு யோசிக்கிறான் அவன் பிஇ படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் பஞ்சாயிரம் ரூபாய்க்கு யோசிக்கிறான் ஆனா ஒரு நல்ல கொத்தனாரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா முப்பது நாளைக்கு நாற்பதாயிரம் வாங்கலாம் அதை செய்கிறது கிடையாது இரண்டாவது படித்தவரை நிறைய மற்ற மற்ற வேலைகளுக்கு போகிறாங்க அதனுடைய விளைவு வட மாநிலங்களில் இன்றைக்கு இன்னும் கல்வி பெறாத வளர்ச்சி பெறாத மாநிலங்களில் அவங்களுக்கு இன்னும் அறுபது ரூபா சம்பளம் பீகாரில் ஜார்க்கண்டில் உத்தரப்பிரதேசத்தில் அஸ்ஸாமில் எண்பது ரூபா சம்பளம் அவனுக்கு இங்கே வந்து நீ எட்நூறுரூவா ஆயிரம் ரூபான்னா எல்லோரும் இங்கே வர்றாங்க அது வந்து வருவதை தவிர்க்க முடியாத நம்ம தமிழருடைய ஒரு பழமொழிய திரைகடல் ஓடியும் திரவியும் தேடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் எல்லாரும் நம்ம ஆளுன்றோம் அப்புறம் அவங்கள எப்படி தடுது இருக்கு அதனால அவங்களெல்லாம் இப்ப நாங்க வாரியத்தில் பதிவு பண்ணி அவர்களுக்கு இந்த உதவி கொடுத்து வரோம் ஆமா